பல ஆண்டுகளாக எதிர்பார்க்கப்பட்ட எக்லிங்டன் கிராஸ்டவுன் LRT திட்டம் அதனுடைய சோதனை ஓட்டத்தின் போது ஒரு சோகமான சம்பவத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்கார்பரோ பகுதியில் சோதனை ஓட்டத்தில் ஈடுபட்டிருந்த அந்த ரயில் ஒன்று பெண்மணி ஒருவர் மீது மோதியதில் அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து முழுமையான விவரங்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த கோர விபத்து கடந்த சனிக்கிழமை, அதாவது நேற்று ஆகஸ்ட் 9ஆம் தேதி மதிய வேளையில் நடந்துள்ளது. நேரம் சரியாக பிற்பகல் 1 மணி அளவில் ஸ்கார்பரோவின் பார்மசி அவென்யூ மற்றும் எக்லிங்டன் அவென்யூ ஈஸ்ட் சந்திப்புக்கு அருகே இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாதிக்கப்பட்ட 64 வயது பெண்மணி அந்த நேரத்தில் தனியாக இருந்துள்ளார். அவர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இன்னும் திறக்கப்படாத ரயிலுக்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருந்த உயர்த்தப்பட்ட LRT பாதையில் நடந்து சென்றுள்ளார். அப்போது மேற்கே நோக்கி சென்று கொண்டிருந்த LRT ரயில் அவர் பாதையை கடப்பதை கவனித்துள்ளது. ரயிலின் ஓட்டுநர் உடனடியாக சுதாகரித்துக் கொண்டு ரயிலின் வேகத்தை குறைக்கவும் தொடர்ச்சியாக ஹாரன் அடித்து அந்த பெண்மணியை எச்சரிக்கவும் கடுமையாக முயற்சி செய்துள்ளார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஓட்டுநரின் முயற்சி பலனளிக்காமல் ரயில் அந்த பெண்மணி மீது மோதியுள்ளது. விபத்து நடந்த அடுத்த கணமே சம்பவ இடத்திற்கு அவசர மருத்துவர் குழுவினர் விரைந்துள்ளார்கள். ரயிலில் மோதியதில் பலத்த காயமடைந்த அந்த பெண்மணிக்கு உடனடியாக முதலுதவியும் அளிக்கப்பட்டது. அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை என்று மருத்துவ குழுவினர் தெரிவித்ததை தொடர்ந்து அவர் உடனடியாக நகரின் முக்கிய டிராமா சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது தற்போதைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எக்லிங்டன் கிராஸ்டவுன் LRT திட்டம் டொரண்டோவின் மிக முக்கியமான பொது போக்குவரத்து திட்டங்களில் ஒன்றாகும். பல வருடங்களாக இதன் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது இறுதிக்கட்டமாக ரயில்களின் சோதனை ஓட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சோதனை ஓட்டங்கள் ரயில் பாதையின் உறுதித்தன்மை, சிக்னல் சிஸ்டம் மற்றும் ஒட்டுமொத்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நடத்தப்படுபவை. இப்படியான ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இந்த விபத்து நடந்திருப்பது LRT பாதையை சுற்றியுள்ள பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து பலவிதமான கேள்விகளை எழுப்பியுள்ளது. சோதனை ஓட்டத்தின் போதே இத்தகைய விபத்துகள் நடக்குமானால் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்ற கவலை பொதுமக்களிடையே எழுந்துள்ளது. இந்த சம்பவம் போக்குவரத்து அதிகாரிகளை பாதுகாப்பு நெறிமுறைகளை மீண்டும் ஒரு முறை முழுமையாக மறுபரிசீலனை செய்ய தூண்டியுள்ளது. இந்த சோகமான சம்பவம் புதிய போக்குவரத்து திட்டங்களை செயல்படுத்தும் போது நாம் எதிர்கொள்ள வேண்டிய சவால்களை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த விபத்து குறித்து முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பெண்மணி எப்படி அந்த பகுதிக்குள் நுழைந்தார், பாதுகாப்பு வேலிகளில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தனவா என்பது போன்ற பல கோணங்களில் விசாரணை நடத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் புதிய LRT பாதைகளுக்கு அருகே செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.